திருவடிகள் போற்றி அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று மதியம் மற்றும் மாலை வேளையில் கரூர் கிளைச்சங்கம் கரூர் மினி பஸ் நிலையம் அருகே உள்ள விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்புற வளாகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரி அருப்பிரசாதமான சாதம் மற்றும் சாம்பார் மாலை வேளையில் இட்லி மற்றும் வெஜ் கோர்மா ஆகியவை சுமார் ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் திரு முருகேசன் யுனைடெட் மார்ட் நிறுவனம் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று என்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாஸ்தானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக்கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம்